ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, நீங்கள் எதிர்பார்த்த நாள் வந்துவிட்டது. எப்பொழுதும் எல்லா விஷயத்திற்கும் எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயமும் உன்னுடைய வாழ்வில் எப்பொழுதுமே நடக்கும். இனி வரும் காலத்தில் உங்களுடைய வாழ்வில் மாபெரும் சந்தோஷத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனைகளாக இருந்தாலும் வரக்கூடிய நாள் மாபெரும் சந்தோஷத்தை உங்களை பார்க்க வைக்கும். தேவையில்லாமல் குழம்பி தவிப்பதை விட கொஞ்சம் அமைதியாக இருந்தால் நடக்க வேண்டிய அத்தனையும் நல்லபடியாகவே நடக்கும். நீ தொடர்ந்து முயற்சி செய். ஆரம்ப காலத்தில் நிறைய நிறைய தவறுகள் நடந்துவிட்டது. ஆனால் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் எவ்விதமான குழப்பமும் வராமல் நான் பார்த்து கொள்வேன். குழப்பங்கள் எதற்கு வர வேண்டும்? உனக்காக நான் இருக்கிறேன். எல்லா விதத்திலேயும் யோகத்தையும் எல்லா விதத்திலேயும் சந்தோஷத்தையும் தருவதற்கு நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக பயப்பட வேண்டும்? வாராகி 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 என்பதுதான். வாராகி இருக்கும் பொழுது உங்களுக்கு கவலைகள் ஒரு நாளும் இருக்கக்கூடாது. வாராகி உங்களுக்காக ஒவ்வொரு கட்டத்திலேயும் செய்ய வேண்டிய அனைத்து விதமான கடமைகளையும் ஒன்று விடாமல் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். இனி வரப்போகும் நாட்களிலேயும் அப்படித்தான். உங்களுக்கு என்னால் எந்த விதமான கவலைகளும் வராது. நம்முடைய தெய்வத்தை வணங்கினோமே, நம் தெய்வம் நம்மை கைவிட்டு விட்டதே என்ற ஒரு சின்ன விதமான கவலைகள் கூட வராத வண்ணம் நான் பார்த்துக் கொள்வேன். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்வில் நான் இன்பத்தை கொடுப்பேன் என்று நினைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கைக்கு முற்றிலுமாக நல்லதே நடக்கும். நிறைய கசப்பான விஷயங்கள் அனைத்தும் மறையும். எதிர்பார்ப்பது உங்கள் வாழ்வில் திரும்ப திரும்ப நடக்கும். இதுவரைக்கும் நீங்கள் என்ன எதிர்பார்த்தீர்கள்? சந்தோஷத்தை. அப்படி என்றால் இனிமேல் உங்களுடைய வாழ்வில் வரப்போவது சந்தோஷங்கள் மட்டுமே. எதிர்பார்த்ததும் எதிர்பார்த்த நேரத்தில் நடக்கும். 1000 பேர் 1000 விதமாக உங்களை குறை கூறினாலும் நீங்கள் உங்கள் மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அனைத்தையும் நம்மால் சரி செய்ய முடியும் என்பது மட்டுமே. இங்கு உங்களுக்காக நிறைய சந்தோஷங்கள் காத்திருக்கும் பொழுது நீங்கள் எதற்காக பயப்பட வேண்டும்? பயத்தை எல்லாம் தூக்கி ஓரமாக போட்டுவிடுங்கள். எதிர்பார்த்ததை உங்களுக்கு கண்டிப்பாக நான் செய்து கொடுப்பேன். நீங்கள் உங்களுக்கு நன்மைகளையும் உங்களுக்கு யோகங்களையும் கண்டிப்பாக நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நல்ல பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ இதுவரைக்கும் தவறுகள் என்ற ஒன்றை செய்தது இல்லை. பல பேர் சொல்லலாம், உன்னுடைய வாழ்க்கையில் நீ தவறு செய்து விட்டாய், இப்படி செய்து விட்டாய், அப்படி செய்து விட்டாய் என்று. ஆனால் உண்மையில் சொல்ல வேண்டும் என்றால் நீ இப்பொழுதுதான் சுதாரிப்பாகவே இருக்கிறாய். சில பேர் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் நான் உன்னை அனைத்து விதத்திலேயும் புரிந்து கொண்டேன். சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரைக்கும் நீ நிதானமாக முடிவெடுத்துதான் ஒவ்வொன்றையும் செய்கிறாய். நல்லது செய்ய நீ நிச்சயமாக நீ நல்லது செய்ய கொஞ்சம் கூட நீ தயங்க மாட்டாய். உனக்கு தேவை பணம் மட்டும்தான். கூடிய சீக்கிரத்தில் பணங்கள் உனக்காக கிடைக்கும். யோகங்கள் உனக்காக கிடைக்கும். வாழ்வில் உனக்காக ஒவ்வொரு விஷயங்களும் கிடைக்கும். தங்க பிள்ளைக்கு எல்லாமும் சுபத்துவமாகவே நடக்கும். அழுதது அனைத்தும் போதும். இனி பிறக்கப் போகும் அத்தனை நாளும் யோகமான நாட்களாக அமையும். இதில் கவலை இல்லாமல் சந்தோஷமாக இருங்கள். உங்களுக்கு நான் இருப்பேன். சதா சர்வகாலமும் உங்களுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் நானே கொடுப்பேன். இனி பிறக்கப் போகும் நாளிலிருந்து உங்களுக்கு இனி கிடைக்கப் போகும் ஒவ்வொன்றும் நிலையானதாக இருக்கும் என்றே நான் சொல்கிறேன். வாராகி இருக்க பயம் எதற்கு? வாராகி நான் இருக்கிறேன். நல்லது மட்டுமே செய்து கொடுப்பேன். கவலைகள் என்ற ஒன்றை உங்கள் வாழ்வில் கொடுக்க மாட்டேன். எப்பொழுதும் எல்லா நாளும் உங்களுக்காக நல்லதை செய்து வாழ வைப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.